வணக்கம் நேயர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஜீரகத்தண்ணி. ஜீரகத்தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன பயன்றதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜீரகத்தண்ணி குடிக்கிறதுனால ரத்தத்தில் சிவப்பணுக்களை எண்ணிக்கை அதிகரிக்கும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஜீரக தண்ணி குடிச்சிங்கன்னா தூக்கம் நல்லா வரும். தூக்க பிரச்சனையெல்லாம் போயிடும். இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். உடல் எடையை கொஞ்சம் குறைக்குது. இந்த தாய்மார்களுக்கு பால் சுரக்கும். இந்த ஜீரக தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி தொந்தரவெல்லாம் நீங்கும். நம்ம 1 லிட்டர் தண்ணியை 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கோம். நல்லா சுண்டினதுக்கப்புறம் இந்த தண்ணியை குடிக்கணும்.